என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல நம்ம கால் எடுத்து வச்சிருக்கோம். இந்த வருஷம் வந்து நம்ம அருமையா போகணும்னு சொல்லிட்டு நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கேன். தமிழ்நாடு அரசு மேல செம்ம காண்டுல இருக்க மக்களின் சார்பா வந்து தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சு பார்த்துட்டோம். பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி கொண்டாட போற தமிழக மக்களுக்கு பணம் இல்லையா, பரிசு பொருள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் பரவிட்டு இருக்குது. சோ இந்த அடிப்படையில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வாயை திறக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கேட்கறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி பொறுமையா இருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சந்தேகம் ஏதாவது கமெண்ட்ஸ்ல கேளுங்க. திமுக அரசை திட்டினாலும் சரி, என்ன பேசினாலும் சரி, நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, எல்லாமே வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம ஒரு பதினஞ்சு நாளா தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, மூவாயிரம் கொடுக்கலாமா, நாலாயிரம் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் பேசிக்கிட்டு இருக்கிறதா புதிய செய்திகள் வந்த ஒண்ணா இருந்துகிட்டே இருந்துச்சு. உண்மைதான். தமிழக மக்களே, டிடி சேனல் சொந்தங்களே, அதே அடிப்படையில வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிற அடிப்படையில உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து கன்ஃபார்மா மக்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுவும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது இல்லாம ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதா தமிழ்நாடு முதலமைச்சர் ஆசைப்படுறாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்னும் இருக்கிறது பாத்தீங்கன்னா பதிமூணு நாள் தான் இருக்குது. சுட சுட எனக்கு வந்து இந்த வீடியோ உங்ககிட்ட போடுறத மகிழ்ச்சி அடைகிறேன். அப்ப பரிசு கொடுத்தா ஆஹ் ஜெயிக்க முடியுமா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதே சமயத்துல பரிசு கொடுக்கலன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, நம்ம மக்களுக்கு நீங்க தமிழ்நாடு அரசு நீங்க ஆப்பு வச்சா அவங்க ஓட்டுல வந்து ஆப்பு வச்சிருவாங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு மக்கள் நல்லா வந்து திடமா உறுதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும், யாரா இருந்தாலும் சரி. அதே சமயத்துல தமிழ்நாடு அரசு சார்பா நிறைய விஷயங்களை நான் உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டிருக்கேன். அதே சமயத்துல பரிசு கொடுக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இப்ப விஜய்ங்கிற ஒரு ஒரு சக்தி வந்து ஒண்ணு தமிழ்நாட்டுல உலாவிக்கிட்டு இருக்குது. அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னு சொன்னாக்கா இந்த பரிசு பொருட்கள் இலவசம் எல்லாத்தையும் எடுக்க போறதாவும் தமிழ்நாடு வளர்ச்சியை வந்து மட்டும்தான் நான் முன்னாடி கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லி இருக்கிற அடிப்படையில நம்ம ஜெயிக்காம போயிட்டாக்க நம்ம கொடுத்த பரிசுலாம் வீணா போயிடுமே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குதா திமுக அரசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன், தமிழ்நாடு மக்கள் சொல்றத டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழ்நாடு அரசு புதிய டிஸ்கஷன்ல வந்து இப்ப இறங்கி இருக்கிறாங்க. முதலமைச்சர் வாயை திறந்தா போதும் பணத்தை வந்து அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட போறதா சொல்லியிருக்கிறாங்க. சோ அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறது வந்து ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அனுப்புறாங்க. அதோட சேர்த்து இதையும் அனுப்பலாமா, இல்ல டோக்கன் மூலமா கொடுத்து விநியோகம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படை பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் மூலமா நீங்க வந்து பணத்தை அனுப்புனாக்க குழப்படி வரும், சில பேருக்கு கிடைச்சிச்சு கிடைக்கலங்க சூழ்நிலை வரும். அதே சமயத்துல ரேஷன் கார்டு கடைகள் மூலமா எட்டாம் தேதியில இருந்து வரக்கூடிய எட்டாம் தேதி பாத்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமையில இருந்து டோக்கன் வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரேஷன் கடையில இருந்து வேற ஊர் மாறி போயிருக்காங்கல்ல, அந்த ஊருக்காரங்க சரி பழைய ரேஷன் கடை எங்க இருந்துச்சோ அங்கதான் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ மூவாயிரம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு என்ன கேட்கறது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. நான் போராடிக்கிட்டே தான் இருக்கேன் மக்களே, உங்களுக்காக தமிழ்நாடு அரசு மீண்டும் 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 வலியுறுத்திட்டு இருக்கிறேன். நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்காட்டி நாலாயிரம் ரூபாய் கொடுக்கணும், நாலாயிரம் ரூபாய் கொடுக்காட்டி மூவாயிரம் ரூபாய்ச்சும் நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களுக்காக இந்த காரியத்தை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சரை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, பொங்கல் பரிசு தொகுப்பா பாத்தீங்கன்னா செங்கரும்பு ஒண்ணு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு லிட்டர் பாமாயில், ஆஹ் சொல்ல போனா சர்க்கரை ஒரு கிலோ, சர்க்கரை மீன்ஸ் சுகர், ஏலக்காய் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த மூவாயிரம் ரூபாய் நமக்கு கொடுத்தா அந்த உதவியா இருக்கும். அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. சோ ரேஷன் கார்டு இல்லைன்னா உங்களுக்கு பரிசு பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சுட சுட இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைச்ச அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களே நமக்கு மூவாயிரம் ரூபாய்க்கான அனைத்து விஷயங்களும் நல்லா போய்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் வாயை திறக்காததுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நம்ம வந்து ஆட்சிக்கு கண்டிப்பா நம்ம வந்துருவோம் ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. முதலமைச்சர் அவர்களே நீங்க நம்பிக்கை வைங்க, தமிழ்நாடு மக்களை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் என்கிட்ட சொன்னதை டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கணும். தமிழ்நாடு அரசு வாயை திறந்துச்சுன்னாக்கா மக்கள் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் ஏற்படும். இந்த பதினஞ்சாம் தேதி நம்ம பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை மிகப்பெரிய அளவுல மாசா இருக்கும். தமிழ்நாடு மக்களுக்கு, அனைத்து மத மக்களுக்கும் ஒரு மாசான அறிவிப்பா தான் இருக்கும். இந்த அடிப்படையில இந்த வீடியோ போட்டிருக்க நண்பர்களே, சக்கரபாணி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசின அடிப்படையில கன்ஃபார்மா அந்த பணம் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள்ல பாத்துங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அஞ்சாம் தேதி இல்ல ஆறாம் தேதி நமக்கு கிடைச்சிடும், செய்தி கிடைச்சிடும். கிட்டத்தட்ட முதலமைச்சர் அறிவிப்பாவே வெளியிட போறாங்க, ஜிஓ வெளியிட போறாங்க. அது மட்டும் இல்லாம எட்டாம் தேதி வியாழக்கிழமையில டோக்கன் கொடுக்கக்கூடிய பணி நடக்கும். பதினா பதிமூணாம் தேதிக்குள்ள, அதாவது போகி பண்டிகைக்கு முத நாளுக்குள்ள பணத்தை எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிடணும், பரிசு தொகுப்பை எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து வேட்டி புடவையில வந்து பிரச்சனை வந்தது. அதாவது எனக்கு வேட்டி கிடைக்கல, எனக்கு புடவை கிடைக்கல. இந்த வருஷம் மிகப்பெரிய அளவுல டெண்டர் கொடுத்திருக்கிறதாவும் பாதி பொருள் தான் வந்திருக்கிறது அப்படிங்கிறதாவும் புதிய செய்தி வந்திருக்கு. ஆனா செங்கரும்புக்கான டெண்டர் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ள அது முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னா எல்லாருக்குமே ஒரு செங்கரும்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செங்கரும்பு வந்து இருபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுக்கு ஒரு கரும்பு தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்ய போறதாவும் புதிய செய்தி வந்திருக்கிற அடிப்படையில் ட்விட்டர் சேனல் சொந்தங்களே கொஞ்சம் அதிகமாக வீடியோ போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வரைக்கும் வீடியோ போட்டிருக்கிறேன். பொறுத்து என்னுடைய வீடியோ நீங்க கேட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷம், தமிழ்நாடோட அரசுடைய சந்தோஷம் தான் மக்களுடைய சந்தோஷம் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக்ல இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல சந்தேகத்தை தெரிவிங்க, பாராட்ட தெரிவிங்க. என்ன பேசணுமோ தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அறிவிப்பை கொடுங்க. நான் பேசுற விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. புதிய சொந்தங்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களா இருங்க. புதிய சிந்தனையோட அடுத்த வீடியோவில் சுட சுட வீடியோவை நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நன்றி.